Hey all, weekend வீட்டு சமையல் பார்க்கலாமா? இது சண்டே vlog. இந்த வீக்கும் டேடி பையாவை பார்க்க வந்துட்டேன். இவங்க தான் என்னோட அப்பா. அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு தண்ணி குடிக்க தான் தோணுது. ஆனால் ஃப்ரிட்ஜ் வாட்டர் பழக்கப்படுத்திக்காதீங்க. இரநூறு முந்நூறுரூபா கொடுத்து மண்பானை வாங்கி வச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லது. இவர் நம்ம சூப்பி குட்டி விளையாட போகிறதுக்காக தண்ணி பிடிச்சிட்டு போகிறாரு. டுடே special veg தான். அதுவும் நம்ம செஃப் தயா சமையல், என்னோட தம்பி. எப்பவும் வீட்டில் நான் தான் பிரியாணி ஸ்பெஷலிஸ்ட்டாக இருந்தேன். இப்போ இவன். சாட்டர்டே தான் நான்வெஜ் சாப்பிட்டோம். So Sunday veg mushroom biryani in normal rice. அவனுக்கு எடுபடி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். மஷ்ரூமை அரிசி மாவு இல்லை மைதா மாவு போட்டு வாஷ் பண்ணும்போது அதில் உள்ள மண் ஈஸியாக போயிடும். இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணலாமா? தயா எப்பவும் தேங்காய் எண்ணெயில் தான் பிரியாணி செய்வான். ஸோ தேங்காய் எண்ணெய், நெய், முந்திரி, வெங்காயம், உப்பு போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா, கொத்தமல்லி, புதினா, அப்புறம் தக்காளி போட்டு தயிர் போட்டு மஷ்ரூமும் போட்டுக்கலாம். மஷ்ரூமில் தண்ணி விடும், அது போக அளவு தண்ணி ஊற்றிப்போம். நார்மல் ரைஸுங்கிறனால ஒன் is to two தான் தண்ணி ஊற்றிக்கிறோம். கொதி வந்தோன்னே உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு ரைஸ் போட்டுக்கலாம். மீன்வைல் சைட் டிஷ்க்கு காலிஃப்ளவர் ஃப்ரை தான் ரெடி பண்ணோம். டீட்டெயிலாக ஷார்ட்ஸில் போடுறேன் பாருங்கள். ரைஸ் கொஞ்சம் வெந்தோன்னே இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றி தம்மில் போட்டுக்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணால் உதிரி உதிரியாக நம்ம பிரியாணி ரெடி. தயிர், வெங்காயம், காலிஃப்ளவர் வச்சு செஃப் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் சொல்லிட்டாரு, செம்மன்னு. நிஜமாக வேறு லெவலாக இருந்துச்சு. டெசர்ட்க்கும் நம்ம சூஸ் குட்டி இவன் பங்குக்கு பால்கோவா செஞ்சு கொடுத்தான். அதுவும் செம்ம டேஸ்ட். அன்னைக்கிட்டே ரொம்ப ஜாலியாக போச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.